Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய்க்கு ஆஃபீஸில் இருந்து கால் வருது. சார், முக்கியமான ஒரு மீட்டிங் எனக்கு இருக்குது, நீங்கள் தான் சைன் பண்ணீங்க, இன்றைக்கி நீங்கள் வந்து தான் ஆகணும் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் ஒரு மாதமாவது என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொன்னேன், ஒரு வாரம் கூட ஆகலை, இப்போவே கூப்பிடுறீங்க, சரி வைங்க வரேன் அப்படின்னு சலுப்பாக போகிறாரு. ஆஃபீஸ்க்கு தான் போகிறாரு அப்படிங்கிறத அவர் பேசுகிறத வச்சு பாட்டி புரிஞ்சுக்கிறாங்க. இப்போது உன் புருஷன் ஆஃபீஸ் கிளம்பி போயிருக்கான், ஏதாவது ஒரு சாக்கை சொல்லி உன் அம்மா கிட்டே போய் சொல்லிட்டாவது போய் விஜய் கிட்ட தனியாக பேசுறதுனா பேசு அப்படின்றாங்க. நீ இப்போ என்ன இப்படி அனுப்பிட்டு பின்னாடி ஏதாவது வேலை பார்த்துறாத பாட்டி அப்படின்றாங்க. இல்லை இல்லை நீ போ அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அம்மாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை நான் மீறதா இல்லை, அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்ட்டு காவேரி அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வருது. இவரோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோனே எடுக்கிறதில்ல. ஃபைனலாக அவங்கள தேடி ஒரு ஆள் வராங்க. வந்துட்டு விஜய் சாருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு காவேரி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி, பாட்டி நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அம்மா கேட்டால் ஏதாவது பொய் சொல்லி சமாளிச்சுக்கோ அப்படின்னு. இப்போ என்னடி ஆச்சு பண்ணி கொடுத்த சத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க. அதை பேசுகிற நேரமா பாட்டி இது அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. போய் பார்த்தா விஜய்க்கு காலில் தலையில் கையில எல்லாம் ஃபுல்லாக கட்டு போட்டிருக்கு. ஆனால் அவர் ரொம்ப கேஷுவலாக படுத்திருக்காரு. காவேரிக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வர்றதில்ல. என்னாச்சுங்க, நான் தாங்க உங்ககிட்ட ஒழுங்காக பேசியிருக்கணும், என் அம்மா தான் முக்கியம்னு நான் வந்துட்டேன் அப்படி இப்படின்னு அவங்க பாட்டுக்கு புலம்பி அழுது தள்ளிட்டு இருக்காங்க. ஆனால் இது ரெண்டு பேருமே போட்ட பிளான். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் கிட்ட ஐடியா கேட்டாங்க, என் ஒய்ஃபை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, இல்லை அவள் நான் தான் முக்கியம்னு நினைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. அப்போ தான் அவர் தான் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு ஒரு பொய் சொல்லி பார்ப்போம் அப்படின்னு ஐடியா கொடுத்தாங்க. இதெல்லாம் கா சாரதாக்கு தெரிஞ்சால் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.